கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, புனிதமான ஆஷூராவுடைய தினத்தை எதிர்நோக்கியவர்களாக நாம் இருக்கிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிற்கு வந்த ஆரம்ப காலகட்டம் முஹர்ரம் பத்தாவதனுடைய நாளில் யூதர்களெல்லாம் நோன்பு நோற்றிருப்பதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரித்தார்கள். முஹர்ரம் பத்தாவது நாள்தான் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களையும் அவர்களின் படைகளையும் பனு இஸ்ரவேலர்களையும் அல்லாஹ் ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய படைகளிடமிருந்தும் பாதுகாத்தான், வெற்றியை தந்தான். எனவே அதற்கு நன்றி சொல்லுகிற வண்ணமாக நாங்கள் இந்த நாளை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விற்காக நோன்பு இருந்து வருகிறோம் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்விப்பட்ட போது, உங்களை விட ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவாகிய அன்னவர்களாகிய என் சகோதரருக்கு நான் தான் அதற்கு அதிகம் தகுதி படைத்தவன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை அழைத்து, முஹர்ரம் பத்தாவது நாள் நாமும் நோன்பு நோற்க வேண்டும். ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களையும் அவர்களுக்கான வெற்றியை சொந்தம் கொண்டாடுகிற விஷயத்தில் யூதர்களை விட நாம் தான் அதிகம் தகுதி படைத்தவர்கள், உரிமைக்கு சொந்தமானவர்கள். எனவே முஹர்ரம் பத்தாவது நாள் நாமும் நோன்பு நோற்போம். ஆனால் யூதர்களுக்கு கொஞ்சம் மாற்றமாய் பிறை ஒன்பது பத்து இரண்டு நாட்கள் நோன்பு நோற்போம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஹர்ரம் பத்தாவது நாளுடைய சிறப்பை, ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு கிடைத்த வெற்றியை நினைவு கூறும் வண்ணம் இந்த சமூகத்திற்கு ஆஷூராவுடைய நோன்பை சுன்னத்தாக்கி தந்தார்கள். யூதர்கள் ஒரு நாள் நோன்பு நோற்பார்கள், நாம் இரண்டு நாட்களாக நோற்று அவர்களுக்கு மாறு செய்வோம் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உத்தரவின் பேரில் முஹர்ரம் பிறை ஒன்பது பத்து நோன்பு நோற்பது ஆகச் சிறந்தது. அல்லது பிறை பத்து பதினொன்று இந்த இரண்டு நாட்கள் நோன்பு நோற்பது சிறந்தது. ஆக மொத்தத்தில் இரண்டு நோன்புகள் ஆஷூராவுடைய தினத்தில் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆஷூராவுடைய நோன்பு முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாய் ஆகும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். சஹாபாக்கள் சொல்லுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஹர்ரம் பத்தாவது நாளுடைய நோன்பையும் அதே போல ரமலான் மாதத்தினுடைய அந்த நோன்புகளையும் மற்ற மாதங்களை விட சிறப்பாக கருதியதை போல் வேறு எந்த நாட்களையும் எந்த மாதங்களையும் பெருமானார் கருதிய கருதியதில்லை, நினைத்ததில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி சஹாபாக்களும் சொல்லுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இன்று இரவு இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லோரும் சஹர் வைக்க வேண்டும். நாளை சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்கள் நோன்பு நோற்பது நமக்கு சுன்னத். வாய்ப்புள்ளவர்கள் இப்படி நோற்கலாம், அல்லது ஞாயிறு திங்கள் இரண்டு நாட்கள் நோன்பு நோற்பது நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெரிய சவாபை பெற்றுத்தரும் என்று நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, ஆஷூராவுடைய முஹர்ரம் பத்தாவது நாளுடைய இந்த தினத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு செய்திகளை நாம் நினைவு கூர்ந்து வருகிறோம். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை எப்படியெல்லாம் வசப்படுத்தி தந்தான் என்பதை நினைவு கூர்ந்திருக்கிறோம். இதே முஹர்ரம் பத்தாவது நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்று ஒரு இபாதத்திலேயும் கூட அவர்களுக்கு ஒத்துப்போய்விடக்கூடாது என்கிற அந்த காரியத்தில் பெருமானாருடைய கவனம் என்கிற தலைப்பில் நாம் பேசியிருக்கிறோம். இப்படி ஆஷூராவுடைய தினம் இந்த உலகத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதன் முதலாக மழையை பொழிவித்தது முதற்கொண்டு ஏராளமான காரியங்கள் இந்த ஆஷூரா பத்தாவது தினத்திலே நடந்திருக்கிறது என்பதை நினைவு கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் மிக முக்கியமாய் இன்றைக்கு சமூகத்திலே நாம் நினைவு கூற வேண்டிய ஒரு தலைப்பும் செய்தியும் ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபியை பற்றி. பொதுவாகவே முஹர்ரம் பத்தாவது நாள் வந்துவிட்டது என்று சொன்னால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உன்னதமான நபித்தோழர்களில் ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விமர்சிப்பதற்கென்று ஒரு தனிப்பெரும் கூட்டம் இந்த உலகத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நான்காவது கலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அரசியல் ரீதியாக ஏற்பட்ட ஒரு சில கருத்து வேற்றுமை வேற்றுமைகளை முன்வைத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வரம்பு மீறி புகழ்கிறோம், மரியாதை செய்கிறோம் என்கிற பெயரில் ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிக மோசமாய் விமர்சிக்கக்கூடிய, மட்டம் தட்டக்கூடிய ஒரு பெரும் கொண்ட கூட்டம் சமீப காலங்களாய் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய போர்வையில் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு சஹாபி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழமையில் இருந்த பெயர் சொல்லப்படுகிற சஹாபாக்களின் பட்டியலில் ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபியும் உண்டு.
பெருமானாரோடு அந்த சஹாபிக்கான தொடர்பு அலாதியானது. ஏராளமான செய்திகள் ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற அந்த சஹாபியை பற்றி சொன்ன சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ஜஅல்ஹு ஹாதியம் மஹ்தியா. ரப்பே, இந்த முஆவியாவை இந்த சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடிய நபராகவும் இந்த சமூகத்தில் நேர்வழி பெற்ற சஹாபியாகவும் நபராகவும் நீ ஆக்கி வைக்க வேண்டும் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கான துஆ அந்த சஹாபி இந்த சமூகத்தில் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை வகிக்கிறார்கள் என்பதற்கு போதுமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேரடி துஆவை பெற்ற சஹாபி. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வஹியை, ரப்பின் புறத்திலிருந்து கிடைக்கப் பெறுகிற செய்திகளை நாயகத்தின் அருகாமையில் இருந்து எழுதக்கூடிய பொறுப்பு சாட்டப்பட்ட அந்த வாக்கியம் பெற்ற ஒரு சஹாபி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. நாம் ஒவ்வொரு முறையும் அழுத்தம் திருத்தமாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்வதற்கான காரணம், நஊது பில்லாஹ் லஅனத்துல்லாஹி அலைஹி என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அவர்களின் பெயரோடு சேர்த்து சொல்லுகிற கூட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. முஆவியாவை அல்லாஹ் சபிப்பானாக, முஆவியா நாசமாகட்டும் என்கிற தடித்த வார்த்தைகளை சர்வசாதாரணமாய் புழங்குகிற பயன்படுத்துகிற கூட்டம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக நம்முடைய அஹ்லுசுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய போர்வையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டியதும், அவர்களை இப்படி விமர்சிப்பதும், அவர்களை பற்றி சர்வசாதாரணமான வார்த்தைகளை பிரயோகிப்பதும் எவ்வளவு ஆபத்தானது என்பதை இந்த தருணத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டிய கடமை நம் எல்லோருக்கும் உண்டு. பெருமானாருடைய நேரடி துஆவை பெற்ற ஒரு சஹாபி, காத்திபுல் வஹி என்று சொல்லப்படுகிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருகாமையில் இருந்து, ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹ் கூட ரொம்ப நாள் இருக்கல இந்த சஹாபி. ஹிஜ்ரி ஏழு அல்லது எட்டில் தான் அவர் இஸ்லாத்தை தழுவுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஓரிரு ஆண்டுகள் மட்டும்தான் அந்த சஹாபிக்கான தொடர்பு. ஆனால் வஹியை எழுதுகிற பொறுப்பை அந்த சஹாபி இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒப்படைத்தார்கள். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருடைய மனைவி, ஒரு முறை வீட்டில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற போது கதவை தட்டுகிற சப்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யார் என்று பார்த்து வரச் சொன்னார்கள். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எட்டி பார்த்தார்கள். தன்னுடைய சகோதரர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியிலே நின்று கொண்டிருக்கிறார். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சகோதர சகோதரிகள், சொந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தங்க தங்கச்சி மாதிரி. நாயகமே, என்னுடைய சகோதரர் முஆவியா வந்திருக்கிறார் என்று சொல்ல பெருமானார் உள்ளே வரச் சொல்லுங்கள் என்றார்கள்.
வரலாறு பதிவு செய்கிறது, உள்ளே வருகிற முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய காதிலே பேனாவை சொருகி வைத்திருக்கிறார். இந்த தச்சர்களும் கொல்லன்களும் அவர்கள் எழுதுவதற்காக வேண்டி பேனாவை வைத்திருப்பதை போல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய காதிலே பேனாவை சொருகி வைத்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து இது என்னன்னு கேட்டாங்க. அப்பதான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிற வஹி, ரப்பின் புறத்திலிருந்து கிடைக்கப்படுகிற செய்தியை எழுதுகிற சமயத்தில் நான் பேனாவை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நிமிடங்கள் கூட வீணாகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி உங்களின் புறத்திலிருந்து செய்திகள் கிடைக்க உடனடியாக அதை எழுத வேண்டும் என்பதற்கு நான் என்னுடைய பேனாவை எப்பொழுதும் என்னோடு தயாராக நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற அந்த வரலாறு ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேரடி காத்திபுல் வஹி என்று சொல்லப்படுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருகாமையில் இருந்து ரப்பினுடைய வார்த்தைகளை பதிவு செய்கிற பாக்கியம் கொடுக்கப்பட்ட சஹாபி ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அது மட்டுமல்ல, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனையோ போர்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சேர்ந்து கலந்திருக்கிறார்கள். ஹுனைனுடைய யுத்தத்திலே பெருமானாரோடு சேர்ந்து கலந்து கொண்ட சஹாபி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. ஹுனைனுடைய போர் செல்வங்கள் பங்கிடப்படுகிற போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நூறு ஒட்டகங்களும் நாற்பது தங்க கட்டிகளும் அவர்களுக்கு கனிமத்தாக போர் செல்வங்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிரித்து கொடுத்தார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். அதே போல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு எல்லா நேரங்களிலேயும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு தோழமை கொண்டதை போல், பெருமானாருடைய தனிப்பட்ட மஹப்பத்தையும் அன்பையும் பெற்றிருப்பதை போல் நான்கு ஹலீஃபாக்களுடைய அன்பையும் பெற்றிருந்தார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் தான் ஷாம் தேசத்திற்கு கவர்னராக சுமார் இருபது ஆண்டு காலம் பொறுப்பு வகித்தார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நபரை ஆளுநராக தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று சொன்னால் தேர்ந்தெடுக்கப்படுகிற நபர் எப்படிப்பட்டவராக இருக்க முடியும்? இருபது வருட காலங்கள் ஷாம் தேசத்திற்கு கவர்னராக ஆட்சி பொறுப்பை ஏற்று ஆட்சி நடத்தினார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திற்கு பின்னால் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பின்னால் அதே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மீண்டும் இருபது வருடங்கள் கவர்னருடைய ஆட்சி பொறுப்பை கொடுத்து சுமார் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலங்கள் இஸ்லாத்தினுடைய ஒரு பெரிய சாம்ராஜ்யத்திற்கு ஆட்சி பொறுப்பாளராக, கவர்னராக ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரினால் பாராட்டப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினால் அலைக்கும் பி சுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹதியின், என்னுடைய சுன்னத்துகளை பின்பற்றிக் கொள்ளுங்கள், என்னுடைய ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள் என்று நாயகம் எந்த சஹாபாக்களை ஹலீஃபாக்களை சிலாகித்து பேசினார்களோ அந்த ஹலீஃபாக்களின் வாயிலாக கவர்னராக நியமிக்கப்பட்டவர் ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்ணியத்திற்குரிய முஃமின்களை, இன்றைக்கு அந்த சஹாபி எவ்வளவு தூரம் விமர்சிக்கப்படுகிறார் என்று தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மிக கடுமையான வார்த்தைகளை கொண்டு முஆவியாலாம் ஒரு ஆளான்னு பேசுற நபர் இன்றைக்கு அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய போர்வையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தமிழகத்திலே தமிழகத்திலே நாம் பெரும் பெரும் பேச்சாளர்கள், ஆலிம்கள் என்று நாம் எண்ணிக் கொண்டிருக்கக்கூடிய சில பெரிய மார்க்க அறிஞர்கள் கூட இந்த விஷயத்திலே தடம் புரண்டு போயிருக்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய விஷயத்திலே பெரும் கொண்ட விமர்சனங்களை எடுத்து வைக்கிறார்கள். முதல்ல ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தங்களின் இரண்டு கண்களினால் கண்டு நாயகத்தோடு தொடர்பு கொண்டு பெருமானாரோடு உறவாடிய ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபி. இந்த ஒரு ஒரு வார்த்தை போதுமானது. நாம் அவங்களை எப்படி கையாளணும், அவர்களுடைய மரியாதையின் விஷயத்தில் நாம் எந்த அணுகுமுறைகளோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அவர் சஹாபி என்கிற ஒரே ஒரு வார்த்தை போதுமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுஹபத்தை ஒருவர் பெற்றுவிட்டார் என்று சொன்னால், சஹாபி என்று ஒருவர் அடைமொழி கொடுக்கப்படுகிறார் என்று சொன்னால், அவர் எவ்வளவு பெரிய அந்தஸ்துடையவர் என்பதை நாம் முதல்ல யோசிக்கணும். அஸ்ஸஹாபத்து குல்லுஹும் அதூல், அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை, எல்லா சஹாபாக்களும் நீதமானவர்கள், எல்லா சஹாபாக்களும் நீதமானவர்கள், பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. நபிமார்கள் பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், மாசூமீன்கள். நபிமார்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். சஹாபாக்கள் பாவம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, அவர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அவர்கள் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். எந்த சஹாபியுடைய விஷயத்திலேயும் நாம் நம்முடைய நாவுகளை கொண்டு விமர்சனங்களால் ஒருபோதும் அவர்களை கரைபிடுத்த முடியாத ஒரு ஜாதியை கொண்டவர்கள், உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள் சஹாபாக்கள். இன்னமும் மிகைப்படுத்தி சொல்லுவதானால் ஷரியத்துல மார்க்கத்துல உயர்ந்த ஜாதிகள் என்று ஒருவர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சஹாபாக்கள் தான். இது மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தை அல்ல, மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தை அல்ல. இந்த இந்த சமூகத்தினுடைய உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள், ஜாதியை சேர்ந்தவர்கள் சஹாபாக்கள். அவர்களை பற்றி விமர்சிப்பதற்கு கொஞ்சமும் அருகதையற்றவர்கள் நாம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் ஃபி அஸ்ஹாபி லா தத்தஹிதுஹும் கரலன் மின் பஅதி. பெருமானாருடைய வார்த்தை இங்கே கவனிக்கத்தக்கது. அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி உங்களிடத்தில் நான் கேட்கிறேன், என்னுடைய நபித்தோழர்களை நீங்கள் விமர்சனம் செய்யாதீர்கள், திட்டாதீர்கள். ஃபமன் அஹப்பஹும் ஃபபிஹுப்பி அஹப்பஹும். யாராவது என்னுடைய சஹாபாக்கள் மேல மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார்கள், மஹப்பத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் புரிந்து கொள்ளுங்க, என் மேல உங்களுக்கு இருக்கிற மஹப்பத்தினால தான் அவர்களின் மஹப்பத்து என் சஹாபாக்களுக்கு கடக்கிறது. ஒமன் அபகலஹும் ஃபபிபுக்தி அபகலஹும். ஒருத்தன் சஹாபியை விமர்சனம் பண்றான்னு சொன்னா, ஒருத்தன் சஹாபி மேல தவறான வாதங்களை அவதூறுகளை அள்ளி வைக்கிறான் என்று சொன்னால் அறிந்து கொள்ளுங்கள், என் மேல அவனுக்கு என்னமோ இருக்குது, ஒரு கோபம் இருக்கிறது, வெறுப்பு இருக்கிறது, அதனுடைய வெளிப்பாடுதான் அவன் என் தோழர்களை திட்டுகிறான் என்றார்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஸ்ஸஹாபது குல்லுஹும் அதூல். அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அசைக்க முடியாத கோட்பாடு, நம்பிக்கை. எல்லா சஹாபாக்களும் நீதவான்கள். இந்த சமூகத்திற்கும் பெருமானாருக்குமான பாலமே அந்த சஹாபாக்கள் தான். அந்த பாலத்தை உடைச்சிட்டோம்னா இங்க தீன் பாக்கி இருக்காது, இஸ்லாம் ஈமான் பாக்கி இருக்காது. பெருமானாரிடமிருந்து இந்த ஷரீஅத்து கடந்து வந்த பாதை சஹாபாக்கள். அவங்க விஷயத்துல நாம சந்தேகங்களை முன்வைத்தோம் என்று சொன்னால், விமர்சனங்களை முன்வைத்தோம் என்று சொன்னால், நாம உண்மை முஃமினாக இந்த காலத்திலேயும் வாழ முடியாது. எல்லாவற்றிற்கும் மேலாக அதே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உள்ளிட்ட அந்த சஹாபாக்களை பார்த்து தான் அல்லாஹ் சொன்னா ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. இந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ் இந்த சஹாபாக்களை பொருந்திக் கொண்டான். இந்த ஒரு வார்த்தைக்கு மேல் சஹாபாக்களுடைய அந்தஸ்தை வழங்குறதுக்கு என்ன வேணும்? அவர்களை விமர்சிப்பதற்கு நாம் யார்? நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? அப்துல்லாஹ் பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய ஆஸ்தான ஆசிரியர், புகாரி இமாமுடைய உஸ்தாது அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேல் வைக்கப்படுகிற விமர்சனம் என்பது இன்னைக்கு ஆரம்பிச்சதல்ல, அது கிட்டத்தட்ட ஷியாக்களுடைய கொள்கை. அது அஹ்லு பைத்துகளை நாங்கள் கண்ணியப்படுத்துகிறோம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்தை நாங்கள் உசத்தி பேசுகிறோம் என்கிற பெயரில் சில சஹாபாக்களை மட்டம் தட்டுவார்கள், சில சஹாபாக்களை காஃபிர் என்றே சொல்வதற்கு துணிந்தவர்கள் ஷியாக்கள். வளைகுடா நாடுகளில் போய் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பெரிய தேச துரோக குற்றத்தை செய்ததற்கு சமம் இன்றைய காலகட்டத்தில். முஆவியா ரலியல்லாஹு அவங்களை பார்த்து ரலியல்லாஹ்னு பேசிட முடியாது வளைகுடா நாடுகளில். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு மோதிய கருத்து வேற்றுமை கொண்ட முஆவியா எப்படி சஹாபியாக இருக்க முடியும்? அவர் ஒரு காஃபிர் இல்லையா என்றெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாகூசாமல் பேசக்கூடிய நாடுகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி உண்டான விமர்சனம் இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டதல்ல. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்திலேயே அலி ரலியல்லாஹு அவர்களை பற்றி புகழ்ந்து பேசுகிறோம் என்கிற பெயரில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மட்டம் தட்டுகிற பரம்பரை அன்றைக்கே ஆரம்பித்து விட்டது. அதனுடைய வெளிப்பாடு, சில பேர் அப்துல்லாஹ் பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு புகாரி இமாமுடைய உஸ்தாத் இடத்துல போய் கேட்டாங்க, உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் சிறந்தவரா, முஆவியா அவர் சிறந்தவரா என்று கேட்டார். உமர் பின் அப்துல் அசீஸ் யாருன்னு சொன்னா, இரண்டாம் உமர் என்று இஸ்லாமிய வரலாற்றிலே போற்றப்படுகிற மிக நீதமான ஆட்சியை இந்த உலகத்திற்கு தந்த இரண்டாம் உமர் என்கிற பட்டத்தை பெற்ற உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு அரசர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்தாண்டு காலம் எந்த ஆட்சியை இந்த சமூகத்திற்கு தந்தார்களோ அதே தடத்திலே பயணித்தவர்கள் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கிட்டத்தட்ட இஸ்லாமிய உலக அரங்கில் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர் அப்துல் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர். ஷியாக்களாக இருந்தாலும் அவர்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். அந்த உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்களை கொண்டு போய் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி கேட்கிறாங்க, முஆவியா சிறந்தவரா உமர் பின் அப்துல் அசீஸ் சிறந்தவரா என்று புகாரி இமாமுடைய உஸ்தாது அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னா சொன்னார்கள், யாரை யாரோடு நீங்கள் ஒப்பிடுகிறீர்கள்? யாரை யாரோடு நீங்கள் ஒப்பிடுகிறீர்கள்? பெருமானாரோடு தோழமை கொண்ட ஒரு சஹாபி, அவர் என்னமோ செய்திருக்கட்டும், ஒரு சஹாபியை கொண்டு போய் சஹாபி இல்லாத ஒரு மனிதரோடு நீங்கள் ஒப்பிடுவதே முதலில் தவறு சொல்லிட்டு அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன உதாரணம் இந்த சமூகத்திற்கான பாடம். அவங்க சொல்லுவாங்க, ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு முஆவியா கலந்து கொண்டாரே ஒரு போர், அந்த போர்க்களங்களில் முஆவியாவினுடைய மூக்கு துவாரங்களில் நுழைந்த ஒரு தூசியை விட ஆயிரம் மடங்கு கீழே உள்ளவர்கள் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஆவியாவினுடைய மூக்கின் துவாரத்தில் இருக்கிற ஒரு தூசிக்கு அவர்கள் ஒப்பாக முடியாது. சில வரலாற்றில் இப்படி இருக்கிறது, முஆவியா அவர்களுடைய கழுதையின் மூக்கில் இருக்கக்கூடிய ஒரு தூசிக்கு கூட உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் அவர்கள் வந்துவிட முடியாது, அந்த அந்தஸ்தை தொட்டுவிட முடியாது என்று அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். மட்டம் தட்டுறதுன்னு அர்த்தம் அல்ல. ஒரு சஹாபியோடு சஹாபி அல்லாத எவ்வளவு பெரிய இறைநேசராக இருக்கட்டும், எந்த காலத்திலையும் ஒப்பிட முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் சொன்னாங்க, நீங்கள் உஹது மலை அளவிற்கு நீங்கள் தங்கத்தை கொண்டு போய் நீங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையிலே போர்க்களத்திலே மார்க்கத்திற்காக நீங்கள் செலவு செய்தாலும் என்னுடைய சஹாபாக்கள் ஒரு கைப்பிடி சதக்கா செஞ்சதுக்கு ஈடாகாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னுடைய நபித்தோழர்கள், என்னுடைய சஹாபாக்கள் அவர்கள் ஒரு பிடி அவர்கள் எதையாவது சதக்கா செய்திருந்தால் அது உஹது மலை அளவிற்கு நீங்கள் செய்கிற சதக்காவை விட பன்மடங்கு உயர்ந்தது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, எனவே எல்லா சஹாபாக்களையும் மதிக்க வேண்டும். அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கோட்பாடும் அகீதாவும் கொள்கையும் அதுதான். ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு சஹாபியும் சஹாபது குல்லுஹும் அதூல், எல்லோரும் சிறந்தவர்கள். அலி ரலியல்லாஹு குலஃபாய் ராஷிதீன்களை நாம் உயர்த்தி பேசுகிறோம், தவறில்லை. ஆனால் ஒரு சஹாபியை உயர்த்தி பிடிப்பதற்காக வேண்டி இன்னொரு சஹாபியை தரம் தாழ்ந்து பேசுவது, விமர்சனத்திற்கு உள்ளாக்குவது, அவதூறாக பேசுவது என்பது எந்த காலத்திலேயும் அது ஒருவருடைய ஈமானுக்கு பாதிப்பாக அமையும். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இடையில் நடந்த போர்களை பற்றி, அவர்களுக்கு இடையில் நடந்த அந்த கருத்து வேற்றுமைகளை பற்றி பேசு பேசுகிற போது, அதே போல இந்த முஹர்ரம் பத்தாவது நாள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலாவிலே முஆவியா அவர்களுடைய மகனார் யசீதின் மூலமாக கொலை செய்யப்படுகிறார்கள். பெருமானாருடைய குடும்பத்தை, நாயகத்தினுடைய பேரரை கொலை செய்து விட்டார் என்கிற அடிப்படையில் முஸ்லிம்கள் இரண்டாக பிரிந்தார்கள் இரண்டாக பிரிந்தார்கள். பெரும் பிரச்சனை அன்றைக்கு தலையெடுத்து கர்பலாவிலே ஓடியது. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் குறிப்பிட்டு இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லும் போது கூட, சஹாபாக்களை பற்றி பேசுகிற போது மிகுந்த கவனத்தோடு நீங்கள் பேச வேண்டும். அவர்கள் வெட்டி கொண்டார்கள், தங்களுடைய வாட்களை அவர்கள் இரத்தக்கரையாக்கி கொண்டார்கள் என்பதற்காக நாம் ஏன் நம்முடைய நாவுகளை அவர்களை பற்றி பேசி கரையாக்கி கொள்ள வேண்டும் என்று இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த சமூகத்தை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி கொஞ்சம் கூடுதலாய் கவனிக்கப்பட வேண்டியது. அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் சொல்லுவார்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி தயவு செஞ்சு இந்த சம்பவங்களை பேசாதீங்க என்றார். அவர்களுக்குள் நடந்த சண்டைகள், அவர்களுக்குள் நடந்த அரசியல் ரீதியான கருத்து வேற்றுமைகளை பற்றி அது அவர்களுக்கும் அல்லாஹ்விற்கும் சொந்தமானது. அதை விமர்சனம் பண்ணி பேசுறதுக்கோ, இவர் சரி அவர் தப்பு, அவர் சரி இவர் தப்பு என்றெல்லாம் பேசுவதற்கோ அதிகாரம் படைத்தவர்கள் நாம் அல்ல. அந்த பொறுப்பும் நம்மிடத்தில் ஒப்படைக்கப்படவில்லை. எனவே அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் சம்பந்தமான செய்திகளை குறிப்பாக ஆய்வு செய்து நீங்கள் பேசாதீர்கள் என்பது ஹஸரத் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய அவர்கள் இந்த சமூகத்திற்கு செய்த உபதேசம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில் நடந்த கருத்து வேற்றுமைங்கிறது பெரிய, இன்னைக்கு நிறைய பேர் சர்வசாதாரணமா சொல்றான், ஆட்சிக்காக வேண்டி அலி ரலியல்லாஹு அன்ஹுவிடமிருந்து ஆட்சி பதவியை பறிப்பதற்காக வேண்டி முஆவியா ரலியல்லாஹு சண்டை போட்டாரு, தனி குரூப் ஆரம்பிச்சாரு. முஆவியா ரலி அவன் ஒரு அல்லாஹ் பாதுகாக்கணும், சர்வசாதாரணமாக ஒருமையில் பேசுகிறார்கள் ஒரு சஹாபியை பற்றி. சில பேர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லலைன்னாலும் பரவாயில்ல, லானத்துல்லாஹி அலைஹி, முஆவியாவின் மீது அல்லாஹ்வுடைய லானத்து இறங்கட்டும்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றவன் இருக்கிறான்.
கணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில நடந்த கருத்து வேற்றுமைகளை நாம் ஆய்வு செய்கிற போது கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சோம்னு சொன்னா இரண்டு நபர்களும் சத்தியத்திற்காக வேண்டி பிரிந்து நின்றார்கள். மிக நீண்ட வரலாறு சொல்வதற்கான நேரம் இல்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அவர்களுடைய மனைவி அன்னை நாயிலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவருடைய மனைவி தன்னுடைய கணவர் தன் கண்முன்னே படுகொலை செய்யப்பட்டதற்கு பின்னால் அந்த ரத்தம் கரைபடிந்த அந்த ஆடைகளை எல்லாம் எடுத்து ஷாமிலே இருக்கக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பார்சல் செய்யறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. பாருங்கள், மூன்றாவது ஹலீஃபா பெருமானாருடைய ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நிலையை பாருங்கள். இது விஷயத்தில் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்று நாயிலா அம்மையார் கேட்ட கேள்விக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக இதுக்கு பழிக்கு பழி வாங்கியே தீர வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். அவங்க மட்டுமில்லை, வரலாற்றில் எழுதுகிறார்கள், அவங்க கூட இருந்த எழுபதினாயிரம் சஹாபாக்கள் அது விஷயத்தில் ஒன்று ஒருமித்த கருத்தோடு நின்று கொண்டார்கள். சாம் தேசத்தினுடைய ஒரு பள்ளியிலே முஆவியா ரலியல்லாஹு மெம்பர்ல உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆடையை தொங்க விட்டார்கள். சஹாபாக்கள்லாம் வந்து பார்த்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு போனாங்க. இதை நாங்கள் சும்மா விட மாட்டோம், இந்த அநியாயமான இந்த கொலைக்கு நாங்கள் பழி தீர்ப்போம் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூட இருந்த பல்வேறு சஹாபாக்களும் தாபிஈன்களும் போருக்கு தயாராக இருக்கிற போதுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான்காவது ஹலீஃபா சொன்னாங்க, முஆவியா, நாம இப்போதைக்கு என்ன செய்ய வேண்டாம், பழி வாங்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் முஸ்லிம் சமூகத்தை பிரிப்பதற்குண்டான சூழ்ச்சிகள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் பழி வாங்குவது பொருத்தமாக இருக்காது. நாம் கொஞ்சம் பொறுப்போம், காலம் நமக்கு வசமாக வருகிற சமயத்திலே இதற்கான பழியை நாம் தீர்த்துக் கொள்வோம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இந்த படுகொலையை பொறுக்க முடியாத முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் உடனடியாக நாம் இதற்கு பழி தீர்க்க வேண்டும் என்றார்கள். ரெண்டு பேத்துக்குமான கருத்து வேற்றுமை இங்கிருந்து தான் தொடங்குகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரும் கொண்ட கூட்டம், முஆவியா அவர்களுக்கு பின்னால் பெரும் கொண்ட கூட்டம். இப்படித்தான் சரியத்திற்காக வேண்டி, சத்தியத்திற்காக வேண்டி, நியாயத்தை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி இரண்டு சஹாபாக்களும் இருவேறு கோணங்களில் யோசித்தார்களே ஒழிய பதவிக்காக வேண்டி நடந்த சண்டைகள் அல்ல அது. வாய் கூசாமல் இன்றைக்கு பெரும் பெரும் உலமாக்கள் பெரும் பெரும் உலமாக்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு கருத்து வேற்றுமை கொண்ட மோதிய ஒருவர் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும் என்றெல்லாம் பேசுகிற வார்த்தைகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சஹாபாக்களை பற்றி தரக்குறைவாக பேசுகிற எவருடைய கடைசி முடிவும் மிகுந்த ஆபத்திலே போய் முடியும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பெருமானார் அல்லாஹ்வினுடைய பெயரை முன்வைத்து கேட்டார்கள், என் சஹாபாக்களை பத்தி யாரும் எனக்கு பின்னால விமர்சனம் செய்யாதீங்க.
யாராக இருக்கட்டும், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்படுவார்கள் என்று சொன்ன, ஒவ்வொரு சஹாபாக்களும் எங்கே கொல்லப்படுவார்கள் என்று முன்னறிவிப்பு செய்த, கியாமத்து நாள் வரைக்கும் நடக்கக்கூடிய ஃபித்னாக்களை பற்றி பேசிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் முஆவியா அவர்களுக்கும் இடையிலே நடக்கிற இந்த போரை பற்றி சொல்லாமலா போயிருப்பார்கள்? இந்த கருத்து வேற்றுமைகளை பற்றி பேசாமலா இருந்திருப்பார்கள்? அல்லாஹ்வினுடைய நாட்டம், விதி, அரசியல் ரீதியான இந்த நகர்வுகளை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவதூறுகளை அள்ளி வீசுகிற ஒரு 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 வாய்ப்பாக இதை நாம் எடுத்துக்கொள்வது அல்லாஹ்விடத்திலே பெரும் கோபத்திற்கு நாம் ஆளாக வேண்டியது இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருந்த, நாயகத்தோடு காலம் கடத்திய, நாயகத்தோடு நாயகத்தினுடைய காத்திபுல் வஹி, பெருமானாருடைய வஹியை எழுதுகிற பொறுப்பை பெற்ற ஒரு சஹாபி அவருடைய வாழ்க்கையில் அரசியல் ரீதியாக நடந்த காரணங்களை முன்வைத்து அவரை லஅனத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லுவதும் அவரை காஃபிர் என்று சொல்லுவதும் இதுவெல்லாம் சக்கராத்தினுடைய நேரத்தில் கலிமாவை நமக்கு தடுமாற வைத்துவிடும் என்கிற விஷயத்தில் அஹ்லுசுன்னத் வல் ஜமாஅத்தினரை சேர்ந்தவர்கள் மிகுந்த கவனத்தோடு இதில் செயல்பட வேண்டும். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டுமல்ல, எந்த சஹாபாக்களாக இருந்தாலும் அவர்களை பற்றி பேசுகிற போது ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்துவிட்டு அவர்களை பற்றி பேச வேண்டுமே ஒழிய அவர்களை சர்வசாதாரணமாக நம்மில் ஒருவரை போன்று நாம் அவர்களை அணுகுவது, அவர்களுக்கு மரியாதை செய்வது என்பது நம்முடைய ஈமானுக்கு அது ஆபத்தாக முடியும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அந்த இழி நிலையை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. நாயகத்தையும் நாயகத்தின் தோழர்களையும் உயிருக்கு மேலாய் மதிக்கக்கூடிய, மரியாதை செய்யக்கூடிய அஹ்லுசுன்னத் வல் ஜமாஅத்தினர்களை சேர்ந்தவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.